சார், என்ன கொஸ்டின்னா, முதல்வன் படத்தில் வந்த மாதிரி ஒன் டே சிஎம் ஆப்ஷன் உங்களுக்கு கிடச்சதுன்னா, இப்போ இந்த சொசைட்டியில் எந்த விஷயம் வந்து இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க? எந்த விஷயம் புதுசாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்க சார்?
சிஸ்டர், உங்களுக்கு தெரியும் நான் ஒரு சினிமா ஹீரோ இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் நான் எப்பவும் ஃபிலிமி ஆன்சர் கொடுக்கவும் மாட்டேன். இந்த ஒரு நாள் சிஎம்ல பிரச்சனை என்னன்னாங்க, ரெண்டாவது நாள் வர்ற சிஎம் நீங்கள் எடுத்த டெசிஷனை மாற்றிட்டு போயிடுவார். அதான் பிரச்சனை. இந்த ஒன் டே சிஎம்னுடைய பியூட்டி என்னன்னா, இல்ல, இந்த ஒன் டே சிஎம்ல பிரச்சனை என்னன்னாங்க, அது தெரியாதனமா சங்கர் ஒரு நாள் சிஎம் எடுத்துட்டார். பட் ரெண்டாவது நாள் யார் சிஎம் வந்தாருன்னு காட்டல. இந்தியாவில் வந்துங்க every decision you got to convince stakeholder. உதாரணத்துக்கு எனக்கு ஆசை, வந்தோடனே டாஸ்மார்க் மூடணும். இப்போ உங்களோட கைத்தட்டல் கிடைக்கணும், என்ன சொல்லுவேன்? கால் மேல கால் போட்டு, சிஸ்டர் 10:05க்கு சிஎம் ஆகிறோம், 10:07க்குள்ள இறங்குறோம், 10:08க்கு பேனா மூடிய திறக்கிறோம், 10:09க்கு ஃபைல இறக்குறோம், 10:10 கையெழுத்து போடுறோம், 10:12க்கு டாஸ்மார்க் கடையை மூடுறோம். இது சாத்தியமான்னு சொல்லுங்க. இல்லைங்க சிஸ்டர், எதுவுமே சாத்தியம் இல்லை, எதுவுமே சாத்தியம் இல்லை. எனக்கு டாஸ்மாக்கை மூடணும்னு ஆசை. நான் 3 இயர் பிளான் வச்சிருக்கேன். நீங்க கேட்குறேன், எதுக்கு நீ 3 இயர் பிளான்? டாஸ்மாக்ல ஷட்டர் இருக்கு, இழுத்து மூட்டி ஒரு பூடை போடுறதுக்கு 3 மணி நேரம் ஆகுமா? அதுக்கு மேலே இதுக்கு 3 வருஷம் இல்லை. நான் டாஸ்மாக்ல 16,000 எம்ப்ளாயி இருக்காங்க. அவங்கள நடுத்தெருவுல நிறுத்த முடியாது. I have to create an alternate employment for all the 16,000 people, number one. டெமோக்ரஸியில் ஒருத்தர் சொல்லுவார், சார் தமிழ்நாட்டில் குடிக்கிற கூட சுதந்திரம் இல்லையா சார்? இதெல்லாம் நார்த் கொரியாவா? திடீர்னு ஒருத்தர் சிஎம்மா வருவாராமா, நாங்களாம் குடிக்கூடாதுன்னு சொல்லுவாராமா, என்னையா நியாயமா? I have to give him or her an alternate liquor. சரிண்ணே, ஃபர்ஸ்ட் கல்லு கடையை திறக்கிறேன், நீங்கள் கல்லு குடிச்சு பழகிக்குங்க. I'm being very practical. First year 33% டாஸ்மாக்கை மூடிடுறோம். செகண்ட் இயர் 33% மூடிடுறோம். தேர்ட் இயர் 33%னா 3 வருஷத்துல மொத்தமாக மூடிடுவோம். கல்லு கடைகளை திறக்கிறோம். It is your wish to drink that organic thing or not, but உங்களுக்கு சாய்ஸ் கொடுக்குறேன். Democracy, everybody needs a choice. உங்க சாய்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண எனக்கு என்ன உரிமை இருக்குங்க? பட் I am saying, இந்த கெமிக்கல் லிக்கரை குடிக்காதீங்க, குடல்லாம் புண்ணா போகும், இதை குடிக்காதீங்க, இதை குடிங்க. அட்லீஸ்ட் விவசாயிகளுக்கு லாபம் வரும். இன்னைக்கு ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுனாங்க, 18 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள 19% ஆண்கள் குடிக்கிறவங்க மதுவுக்கு அடிமையாயிருக்கிறாங்க. அப்ப நீங்க 33% டாஸ்மார்க், இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கை மூடிட்டாங்க. அரசை வேக வேகமா திறந்தாங்க பாத்தீங்களா?
வெளியே பார்த்தீங்கன்னா அப்புறம் போலீஸ்காரங்க செக்யூரிட்டி இருப்பாங்க. சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, ரெண்டு போலீஸ் செக்யூரிட்டியை போட்டு தொர்ரா டாஸ்மாக்னு சொல்லிட்டு அதில் கியூல சோஷியல் டிஸ்டன்சிங் ஒரு ரவுண்டை போட்டு நீ நில்லு, 10 மீட்டர் தள்ளி தம்பி நீ நில்லு, 10 மீட்டர் தள்ளி நீ நில்லு, யாரும் பிரச்சனை இல்லாமல் கியூல போய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக மார்க் பண்ணி ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு இதானே வேலை, டாஸ்மாக்கை திறந்து சோஷியல் டிஸ்டன்ஸ் போட்டு போலீஸை போட்டு விற்கிறீங்கன்னு. இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க, மதுவுக்கு அடிக்ட் ஆனவன் நீங்க டாஸ்மார்க் கடையை மூடுனா எங்க போவாங்க அவங்க? He's addicted. கஞ்சாக்கு போவாங்களா? அதர் நார்கோட்டிக் சப்ஸ்டன்ஸ் போவாங்களா? ஸோ நீங்க 33% கடையை மூடும் பொழுது I have to create rehabilitation centres also parallelly. ஏன்னா டிஅடிக்ட் பண்ணணும், அவ்வளோ பேரை டிஅடிக்ட் பண்ணணும். அதனால இந்த ஒரு கையெழுத்துலாம் நம்பிக்கை இல்லை சிஸ்டர். நான் இவ்வளோ தூரம் யோசிச்சு பண்றாள். ஒரு விஷயத்தை செய்யணும்னா ரூட்டுக்கு போய் அதனுடைய சாதகம் என்ன, பாதகம் என்ன, அது இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி பண்றது, அந்த இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி சொதப்பாம பண்றதுன்னு யோசிச்சு பண்ணணும் சிஸ்டர். எனக்கு டாஸ்மார்க் முத கையெழுத்து போடணும், ஆனா டக்குன்னு போட முடியாது. ப்ரிப்பேர் பண்ணி செக்ரட்டரிஸ் எல்லாம் ரெடி பண்ணி அப்புறம் இந்த லிக்கர் கம்பெனி லாபி பண்ணுவான். ஆனா அவன் 1000 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்றான். ஓ, அண்ணாமலை வந்தா எனக்கு 1000 கோடி ரூபா ரெவன்யூ போச்சு, அப்ப 500 கோடி ரூபா போட்டு அண்ணாமலையே தோக்கடி, அதையும் ஸ்ட்ரகிள் பண்ணி அதையும் பேலன்ஸ் பண்ணணும். அதனால let us be patient, because இது கவர்மெண்ட். ஏதாச்சும் ஒரு டெசிஷன் அவசரம் எடுத்தீங்கன்னா சம்படி will tie. அதனால கவர்மெண்ட்ல எப்பவுமே முடிவு எடுக்கும் பொழுது யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுக்கணுங்க. ஸ்லோவா இருந்தாலும் ஃபேர்மா இருக்கணும். நீங்க முடிவு எடுத்து 2 நாள் கழிச்சு மாற்றக்கூடாது. பி ஸ்லோ, தப்பு கிடையாது. உடனே எடுக்கிற முடிவை 2 நாள் யோசிச்சு எடுங்க. ஆனா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் ஃபேர்மா இருங்க. அதனால ஒரு நாளா முதலமைச்சரா வாய்ப்பு கிடைச்சதுனால் என்னால் என்ன செய்ய முடியும்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 1 லட்சம் நேர்மையான அரசு அதிகாரிகளோட இடத்துல உட்கார வச்சு அவங்க கிட்ட 1 மணி நேரம் பேசுவேன். அது என்னுடைய முதல் வேலையா இருக்கும். ஆனா யாரும் அவங்ககிட்ட பேசவே இல்லை இது வரைக்கும். இது வரைக்கும் யாரும் அவங்ககிட்ட பேசவே இல்லை, அவங்ககிட்ட யாரும் பேசவே இல்லை. அவங்கள 1 லட்சம் பேர்த்த உட்கார வச்சு பேசுவோம். That people of Tamil Nadu should see who are the honest officers of the state. அதை என்னால் செய்ய முடியும் சிஸ்டர். அதை தவிர வேற எதுவும் சத்தியமா செய்ய முடியாது.
Super. Yeah.
Women safety, child abuse இதுக்கெல்லாம் வந்து இது அதிகமாகிட்டு தான் இருக்கே தவிர அதுக்கான தண்டனை வந்து எதுவுமே வந்து கரெக்டாக கொடுக்கறது இல்லை. ஸோ அதை கடுமையாக்கணும் அப்படின்றத நான் ரிக்வஸ்ட்டாக உங்கள்கிட்ட வைக்கிறேன்.
குறிப்பா crime against women and children, some of the toughest punishment should be reserved people who commit crime against children and women. இது வந்து சொசைட்டிக்கு ஒரு benchmark test. Society has to pass this test. இந்த பெண்கள் மேல குழந்தைகள் மேல கை வைக்கிறாங்க இல்லைங்களா, மிக மிக கடுமையான சட்டம் அவர்கள் மீது பாயணும். இது வந்துங்க ஒரு சொசைட்டிக்கு நம்ம வைக்கிற டெஸ்ட், சொசைட்டி அந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும். POCSO, below 18 years offences, women மேல பாடிலி ஹார்ம். என்ன, ஏன் நான் திரும்ப திரும்ப அந்த சில்ட்ரன் நான் சொல்றேன்னாங்க சிஸ்டர், 10 குழந்தைக்கு அபியூஸ் நடந்தா ரெண்டு கேஸ் தான் ரிப்போர்ட் ஆகும். எட்டு குழந்தைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. குட் டச் தெரியாது, பேட் டச் தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ல இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தவங்க தான் தப்பு பண்ணுவாங்க. 90% of offences against children are committed by their relatives or friends or some family known to their family. அதனால் லாங் வே சிஸ்டர், அது பேச ஆரம்பிச்சா 2 நாள் பேசும். ஏன்னா போலீஸ் அனுபவம் எல்லாம் சரி பண்ணணும். ஆண்டவன் ஒரு நாள் வாய்ப்பு கொடுக்கும்போது எல்லாத்தையும் சரி பண்ணணும்.